கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் தேவதாசர்கள் மூலமாய் சொல்லப்படுகிற வார்த்தைகள். அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு ஒரு வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே, அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். அப்பொழுது அவள் என்று சொல்லப்படுகிற இடத்திலே ஆகார் ஒரு வார்த்தையை சொல்லுகிறாள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு ஒரு பெயரை வைக்கிறாள். அந்த பெயர் நீர் என்னை காண்கிற தேவன். ஆபிரகாம் சாராய் வாழ்க்கையிலே எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் நிமித்தமாய் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தயவு பாராட்டினார் என்று வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த தயவு நிமித்தமாய் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அநேக மிருக ஜீவன்கள், அநேக ஆஸ்திகள், அந்தஸ்துகள், அநேக வேலையாட்கள், அநேக ஜனங்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது. யார் நிமித்தமாக? எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் நிமித்தமாக. இதனால் வேத பண்டிதர்கள் கூறுகிற வார்த்தை என்னவென்றால், இந்த அடிமை பெண்ணாகிய ஆகார் ஒருவேளை ஆபிரகாமுக்கு கர்த்தர் தயவு பாராட்டின விஷயத்திலே கொடுக்கப்பட்ட ஆஸ்திகளிலே இந்த ஆகாரும் ஒரு பெண்ணாய் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறார்கள். ஆனால் தேவன் ஆபிரகாமுக்கு தயவு பாராட்டுகிறார். தயவு பாராட்டுகிற விஷயத்திலே என் கர்த்தர் மகா பெரியவர். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் நிமித்தமாய் ஆபிரகாமுக்கு ஒரு தயவு உண்டாகிறது. ஆனால் இங்கே அடிமை பெண் ஆகார் சொல்லுகிற வார்த்தை, நீர் என்னை காண்கிற தேவன். இந்த சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கும் சாராய்க்கும் குழந்தை இல்லாத சூழ்நிலையிலே ஒரு காரியம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். சாராய் தேவனிடத்திலே விசாரிக்கவில்லை. தன் கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்திருக்கிறார் என்கிற ஒரு வார்த்தையோடு சாராய் தன் வார்த்தையை முடித்துக் கொள்கிறார். தேவனிடத்திலே விசாரிப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. பார்க்கும் பொழுது தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமுக்கு சாராய் அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். இது நிமித்தமாய் ஒரு மகன் பிறக்கிறான். சூழ்நிலைகள் எல்லாம் அந்த குடும்பத்திலே தலைகீழாய் மாறிப்போகிறது.
வார்த்தைகளிலும் செயல்களிலும் கடினமாய் நடத்தப்படுகிற ஆகார் வனாந்தரத்திற்கு துரத்தப்படுகிறாள். பெயெர்செபா என்கிற வனாந்தரத்தில் அலைந்து திரிகிற வேளையிலே கர்த்தருடைய தூதன் ஆகாரின் கண்ணீரை காண்கிறவராய் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? இந்த உலகத்திலே பிரச்சனைகள் போராட்டங்களிலே சிக்கி தவித்து நிம்மதி இல்லாதபடி சமாதானம் இல்லாதபடி வனாந்தரமான வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஜனத்திற்கு இந்த காலவேளையிலே கர்த்தருடைய வார்த்தை புறப்பட்டு வருகிறது. உங்களுக்கு என்ன சம்பவித்தது? ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உனக்கு என்ன சம்பவித்தது? உங்களை விசாரிக்கிறவராய் இந்த காலைவேளையில் ஆண்டவர் உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகார் சொல்லுகிறார், என் துக்கத்தையும் என் வியாகுலத்தையும் கண்ட என் தேவனுக்கு ஒரு பெயரை வைக்கிறேன், அவர் என்னை காண்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் ஒருவர் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறார். மனிதர்கள் பார்க்க முடியாது, உறவுகள் பார்க்க முடியாது, சொந்தங்கள் பார்க்க முடியாது, உலக ஜனங்கள் பார்க்க முடியாது. உன்னத தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த தேவன் பிரச்சனைகளை பார்க்கிறார், உங்களை காண்கிறவராய் இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை காண்கிற தேவனாய் இருந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கட்ட அவர் வல்லமை படைத்த தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.